ஹரி ஓம். சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் பற்றற்று வாழும் வாழ்க்கையை ஒருவர் எப்படி வாழ வேண்டும், அது சாத்தியமா என்பதை ஒரு உண்மையான சம்பவத்தின் ஒரு விளக்கமாக அடியேன் கூற இருக்கிறேன். இது ஒரு அற்புதமான பதிவுங்க இன்றைய பதிவு. தொடர்ந்து இந்த கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற அடியனுடைய இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து தினந்தோறும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டே வருகிறீர்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் அடியேன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கொஞ்சம் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஒரு மனிதன் பற்றற்ற வாழ்க்கையை வாழ முடியும், அது சாத்தியமா என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு குடும்பம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் கணவன் மனைவி இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், அது மட்டுமல்லாமல் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என்று அனைவரும் இருக்கிறார்கள் அல்லவா? அந்த அனைவரிடமுமே நாம் அன்பையும் உதவியையும் தினம் தினம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி அந்த உதவிகளை நாம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது, அன்பை நாம் பரிமாறிக்கொள்ளும் பொழுது, அந்த அன்பும் அந்த அரவணைப்பும் அந்த உதவியும் நமக்கும் அவர்கள் திரும்ப செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கிறோம் அல்லவா? அது எப்படிங்க எதிர்பார்க்காம இருக்க முடியும்? முடியாது. அதை நாம் ஒவ்வொருவருமே எதிர்பார்க்கத்தான் செய்கிறோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு என்பது கூடாது என்று பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அது எப்படி சாத்தியம் என்பதுதான் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்பொழுது பகவத்கீதை 2வது அத்தியாயம் 47வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார் என்ன என்றால், உனக்கு கர்மங்களை ஆற்றுவதில் தான் பொறுப்பு உண்டு, அவற்றின் பயன்களில் ஒரு காலும் உரிமை இல்லை என்று கூறுகிறார். நாம் ஒவ்வொரு தாய் தந்தையராக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு செய்யும் உதவியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு தாய் தந்தையராக இருந்தால் தங்களுடைய குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள், வளர்க்கிறார்கள், பேணி பாதுகாக்கிறார்கள், அவர்களுக்கு நல்ல கல்வியையும் நல்லொழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள், அவை எல்லாமே செய்கிறார்கள். அதை செய்து அதற்கு பிறகு அவர்கள் வளர்ந்தவுடன் அவர்களிடமிருந்து அதற்கு பிரதிபலனாக அவர்களும் நம்மை அதுபோலவே பார்த்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் பகவான் கிருஷ்ணர் என்ன கூறுகிறார் என்றால், இந்த எதிர்பார்ப்பு கூடாது என்று கூறுகிறார்.
அந்த அந்த அவற்றின் பயன்களில் உனக்கு ஒரு காலும் உரிமை இல்லை. உன்னுடைய கடமையை மட்டும்தான் நீ செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். ஆகவே நீ வந்து கர்மங்களின் பயன்களை கோருவதற்கு காரணமாக ஆகாதே என்று கூறுகிறார். கர்ம பலனை எதிர்பார்க்காதே. மேலும் உனக்கு கர்மங்களை ஆற்றாமல் இருப்பதிலும் பற்று இருக்கக்கூடாது. சரி, கர்ம பலன் எதிர்பார்க்க கூடாது என்றால், அப்படி என்றால் அடுத்த கேள்வி என்ன? அப்படின்னால் நாம் எதற்காக இதையெல்லாம் நாம் வந்து நம் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும்? அவர்களுக்கு எதற்காக அதை வந்து செய்ய வேண்டும்? எதற்காக ஒரு அலுவலகத்தில் பணிபுரிந்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து அவர்களுக்கு எதையெல்லாம் இவற்றையெல்லாம் நாம் எதற்கு செய்ய வேண்டும்? உறவினர்களுக்கு இதையெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி எழுகிறது அல்லவா? ஆனால் வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன கூறுகிறார் என்றால், உன்னுடைய கடமையிலிருந்து நீ தவறக்கூடாது, கடமையை ஆற்றாமல் இருப்பது பெருந்தவறு ஆகும் என்று கூறுகிறார். சரிங்களா? இப்பொழுது வந்து ஒரு அழகான உண்மையாக நடந்த சம்பவத்தை வந்து அடியேன் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி தாங்க இந்த பதிவு. ஒரு வாட்ஸ்அப்பில் பதிவாக வந்தது தான். சென்னையில் தான் நடைபெற்றது. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்கும் ஒருவர் என்று நினைக்கிறேன், இல்லை வேறு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவராக இருக்கலாம். அவர் வந்து தன்னுடைய காரை வந்து சர்வீஸுக்கு கொடுத்துட்டாரு. அதனால் வந்து அவர்கள் வந்து காலையில் அலுவலகத்திற்கு பேருந்தில் சென்று வந்திருக்கிறார். இரவு அலுவலகத்தில் பணிபுரிந்ததால் நேரம் ஆகிவிட்டது. நேரம் வந்து இரவு 11:30 மணி ஆகிவிட்டது. அவர் வந்து நுங்கம்பாக்கத்திலிருந்து கோயம்பேட்டுக்கு போகணும். அப்படி அவர் வந்து செல்ல வேண்டும் என்ற ஆட்டோவை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார். ஆட்டோ வந்து ஓலா இது என்னென்னமோ இருக்கு இல்லையா, அது எல்லாம் வந்து எல்லாருமே வந்து 400 ரூபா 500 ரூபாய்க்கு மேலே அவங்க கிட்ட பணம் கேட்டிருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் யோசித்து கொண்டே இருந்தவர் அந்த இடத்துல நின்று கொண்டிருந்தவருக்கு திடீரென்று அவர் பக்கத்தில் வந்து ஒரு ஆட்டோ வந்து நிற்கிதுங்க. நிறுத்தியவர் ஒரு வயதான ஒரு நபர். தம்பி ஆட்டோவில் ஏறுறீங்களா? மீட்டருக்கு வந்து ஒரு குறைந்தபட்சம்தான் பணம் கேட்டார். அந்த பணத்தை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதும் என்றவுடன் அவருக்கு அவ்வளவு ஆச்சரியம். ஏனென்றால் மற்றவர்கள் கேட்டதில் 3இல் 1 பங்கு பணம் தான் அவர் கேட்கிறார் என்று மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். உடனே அவரோட ஆட்டோவில் ஏறிட்டாருங்க. அவர் ஏறிக்கொண்டு அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர் பேசிக்கொண்டே வருகிறார். அவர் வந்து ஆட்டோ டிரைவர் வந்து யூனிஃபார்ம் போடாமல் வந்திருந்தார். அதனால் வந்து அவர் கேட்டார், என்னங்க தாத்தா, அவர் வந்து 70 வயதுக்கு தாண்டியவர் தான், என்ன தாத்தா இன்னைக்கு யூனிஃபார்ம் போடாமல் வந்திருக்கீங்க என்று கேட்கும் பொழுது அவர், ஆமாம்ப்பா கொஞ்சம் வந்து அவசர அவசரமாக வந்ததெல்லாம் மறந்துட்டேன், எங்கே நைட்டெல்லாம் வந்து நான் ஆட்டோ ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இரவு ஏனென்றால் அவர் வந்து உடல்நலம் சரியில்லாத மனைவியை பகலில் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பகலில் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறது.
அந்த இது பேருந்து அதிகமாக நிறைய வந்து டிராஃபிக் இருக்கிறனால அவரால் வந்து ஓட்ட முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து அதனால் வந்து என்னால் வந்து காலையில் நேரங்கள் ஓட்ட முடியல. இரவு வந்து ஒரு 9 மணிலேருந்து காலை 4 மணிக்கும் வந்து 4 மணி வரைக்கும் நான் வந்து ஆட்டோ ஓட்டுவேன். அப்படி ஓட்டுவதில் வந்து எனக்கு வந்து ஒரு வருமானம் கிடைக்கிறது. ஒரு தினம் வந்து ஒரு 600 ரூபா வருமானம் கிடைக்கிறது. அந்த வருமானம் எனக்கு போதும்பா அப்படின்னு அவர் வந்து பேசிக்கிட்டே வர்றாரு. அப்படி இருக்க அவர் வந்து அந்த நபர் அவர் நபரிடம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அது அப்பொழுது வந்து அந்த நபர் கேட்கிறாரு, என்ன இவர் வயசானவராக இருக்காரு, அதுவும் இரவு நேரத்தில் ஆட்டோ ஓட்டுறாரு, காலையில் முழுவதும் வந்து உடல்நலம் இல்லாதவரை பார்த்து உடல்நலம் சரியில்லாத தன்னுடைய மனைவியை பார்த்து கொள்கிறார் என்று நினைத்து, உங்களுக்கு ஏதாவது பிள்ளைங்க இருக்கிறதுல பசங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த ஆட்டோ ஓட்டுற தாத்தா, ஆமாம்ப்பா எனக்கு ஒரே ஒரு பையன்தான், ராசா மாதிரி இருக்கான் ஒரு பையன் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாரு. அப்படியா, அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ரொம்ப நல்லா இருக்கான்ப்பா, அவனுக்கு என்ன குறை, அவன் நல்லா இருக்கான். அவனுக்கு வந்து திருமணம் பக்கத்தில் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால் தான் திருமணம் செய்து வைத்தேன். ஆனால் திருமணம் பண்ணதுக்கப்புறம் ஒன்றும் சரியில்லைப்பா, அதனால் வந்து அவனை வந்து நான் வேறையாக தனியாக அனுப்பிவிட்டேன். ஆகவே வந்து அவன் நன்றாக இருக்கிறான், அவனுக்கு எந்த குறையும் இல்லை அவனுக்கு என்று வந்து தன்னுடைய மகனை பற்றி வந்து ஒரு பெருமிதத்துடன் பேசி கொள்கிறார். அவருக்கு வந்து ஆட்டோவில் உட்காந்துருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து என்னடா இவர் அப்படின்னா இவர் அவங்க மகன் ஏதாவது பண உதவி செய்கிறாரா என்பதை தெரிந்து கொள்வதற்காக, ஏதாவது பணங்கன்னு கொடுக்குறாரா உங்கள் மகன், நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்களே தாத்தா என்று கேட்ட உடனே தாத்தா சொல்கிறாரு, அதெல்லாம் எதுக்குப்பா, அவங்கிறது அவன் நல்லா இருக்கான், அதுவே எனக்கு போதும், அப்பப்போ வருவான், என்னை பார்த்துக்குவான் என்று வந்து ரொம்ப ஆனந்த சந்தோஷத்துடன் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து கூறுகிறார், அவன் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷத்துக்கு அப்புறம்தான் அவன் அந்த குழந்தை எங்களுக்கு பிறந்தது. ஏறாத கோவில் இல்லை, தவமாக தவமிருந்து பெற்ற மகன் அந்த என்னுடைய ஒரே மகன். அந்த மகன் வந்து பிறந்த உடனே, பிறந்து கையில் வாங்கி கொண்ட உடனே வந்து நான் என்ன வேண்டினேன் என்றால், இறைவனிடம் வந்து எனக்கு அந்த அந்த குழந்தைக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது, என்ன துன்பம் அந்த குழந்தைக்கு வந்தாலும் அந்த துன்பத்தை எனக்கு கொடுத்து விடு ஆண்டவனே, என்னுடைய குழந்தை வந்து எப்பொழுதும் ஆனந்தத்துடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வந்து நான் வேண்டிக் கொண்டேன் என்று அந்த தாத்தா சொல்கிறாருங்க. இப்போ குழந்தை வந்து கையில் வாங்கின உடனே வந்து எந்த கஷ்டமும் எனக்கு வரக்கூடாது, அந்த குழந்தைக்கு வரக்கூடாது, இதைத்தானே ஒவ்வொரு தாய் தந்தையரும் கூட நினைப்பார்கள் என்று வேறு கேட்கிறார். அவருக்கு ஒரே ஆச்சரியம், இப்படியெல்லாம் பேசுகிறாரே அப்படின்னு. அதுக்கு பிறகு அப்படியே ஆட்டோவில் சென்று கொண்டே இருக்கும் பொழுது மீண்டும் வந்து அந்த தாத்தா சொல்லிக்கொண்டே வருகிறார். என்னவென்றால் நான் வந்து குழந்தைகளை பெற்றெடுக்கிறோம், வளர்க்கிறோம். அந்த குழந்தைகள் வளர்ந்தவுடன் அதற்கு பிறகு அவங்க தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே என்று வந்து அவர்களிடம் நாம் எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்புகள் வரும்பொழுது தான் வந்து நமக்கு பிரச்சனையே ஆரம்பமாகிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் எதற்கு? அந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு தேவையில்லை. அப்பப்போ வந்து அந்த என் பையன் என்னை பார்க்குறான். அவன் வந்து என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் அவனை வந்து பிறந்தவுடனே அந்த குழந்தை அந்த என் மகனை கையில் வாங்கி கொண்டு இறைவனிடம் நான் கேட்ட வரம்தான் வந்து எனக்கு வந்து நினைவுக்கு வரும் என்று வந்து அந்த குழந்தையை பற்றி என்னுடைய மகன் ராஜா நல்ல மகனை பற்றி ரொம்ப நல்ல பையன் என்று வந்து அப்படி ஒரு ஆனந்தமாக பெருமிதத்துடன் தன்னுடைய பிள்ளையை பற்றி பேசிக்கொண்டே வருகிறார். இதை வந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வந்த அந்த நபர் வந்து கடைசியில் வந்து அந்த ஆட்டோ விட்டு இறங்கும் பொழுது மீண்டும் வந்து அவர் வந்து அவர்கிட்ட அவளுக்கு எப்படி ஒரு பற்றற்ற தன்மையுடன் வந்து அந்த தாத்தா இருக்கிறார் என்பது அப்படி ஒரு ஆச்சரியம், அப்படி ஒரு ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தில் அவர் பெரும் ஒரு பாடம் ஒன்றை வந்து பற்றற்று வாழும் தன்மையினுடைய பாடத்தை அவன் பற்றுக்கொண்டதில் ஒரு பெருமிதத்துடன் அந்த ஆட்டோவிலிருந்து இறங்கி நான் வந்து உங்ககிட்ட வந்து உங்களுடன் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி அந்த செல்ஃபியுடன் சேர்ந்து தான் இந்த பதிவை வந்து வாட்ஸ்அப்பில் வெளியிட்டிருந்தாருங்க. அவ்வளவு அற்புதமான இந்த பதிவு. மீண்டும் வந்து அவர் உங்களுடைய பேர் என்ன தாத்தா என்று கேட்கும் பொழுது என்னோட பேர் வந்து ராஜேந்திரன், என் மகனுடைய பேர் வந்து ராசராசன் என்று வந்து அந்த மகனுடைய பேரை சொல்வது கூட அவ்வளவு பெருமிதமாக சொல்லிவிட்டு, எனக்கு வந்து என்ன குறையும் இல்லை, தினமும் வந்து ஒரு 600 ரூபா கிடைக்கும். 600 ரூபா ஒரு சில 600 ரூபா இல்லாட்டி ஒரு சில சமயங்களில் 300 ரூபாய் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் அந்த வருமானம் எனக்கு போதும், நான் வரேன் தம்பி. யாருமே வந்து என்னுடைய ஆட்டோவில் உட்காந்தா செல்ஃபோனை நோண்டிகிட்டே வருவாங்க, என்கிட்ட பேசவே மாட்டாங்க. ஆனால் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிகிட்டே வந்தீங்க, அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று அவ்வளவு முக மலர்ச்சியுடன் ஆனந்தத்துடன் தன் மகனை பற்றி ஒரு பெருமிதத்துடன் வந்து பேசிவிட்டு அந்த ஆட்டோவில் சென்று விட்டார்கள். இந்த ஒரு பதிவை தான் வந்து அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். அவ்வளவு ஒரு அற்புதமான பதிவு இது. இப்படித்தான் வந்து ஒவ்வொரு தாய் தந்தையரும் வந்து தன்னுடைய பிள்ளைகளின் மீது எந்தவித எதிர்பார்ப்பையும் வைக்கக்கூடாது. எதிர்பார்ப்புகள் வைத்தால் வந்து அது வியாபாரம் ஆகிவிடுகிறது என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். உண்மைதானுங்க. நாம் வந்து ஒன்றை கொடுத்துவிட்டு ஒன்றை வாங்குகிறோம், அது வியாபாரம். அதே போல் அன்பை கொடுத்துவிட்டு அன்பை மீண்டும் கேட்டாலோ அல்லது உதவியை செய்துவிட்டு உதவியை நாம் மீண்டும் கேட்டாலோ அது வந்து வியாபாரம் ஆகிறது என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறாருங்க. நான் சொல்லலை, கிருஷ்ணர் தான் சொல்கிறாரு. மனசில் வந்து ஏற்றுக்கிறதுக்கு வந்து என்னடா இது என்று ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும், ஆனால் இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்த நிலையை ஒவ்வொருவரும் அடையும் பொருட்டு அவருக்கு இந்த எதிர்பார்ப்புகள் என்பது இல்லாமல் போய்விடும். இந்த எதிர்பார்ப்புகள் என்பது இருப்பதால் தான் ஒருவருக்கு வந்து ஏமாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அந்த ஏமாற்றத்தினால் வந்து மனம் வந்து நிம்மதியை இழக்கிறது. மனம் நிம்மதியை இழக்கும் பொழுது மன அழுத்தம் ஏற்படுகிறது. தொடர் மன அழுத்தமானது உடலில் வந்து எல்லா வியாதிகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. தொடர்ந்து வந்து எந்த ஒரு செயல் செய்வதிலும் ஈடுபாடு என்பது இல்லாமல் போகிறது. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் வந்து ஒருவருடைய மனம்தானுங்க. அந்த மனதை நாம் செவ்வனை செதுக்கி வைத்து கொண்டு விட்டால் இந்த தாத்தாவை போல அவருக்கு கிடைத்த வாழ்க்கை வந்து அவ்வளவு மன நிறைவுடன் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த தாத்தா வந்து தினமும் அவருக்கு கிடைக்கின்ற சொற்ப வருமானம், நோயுள்ள நிலையில் இருக்கின்ற தன்னுடைய மனைவி, பொருள் உதவி செய்யாத தன்னுடைய ஒரே மகன், இவர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழும் ஒரு தாத்தா வந்து எவ்வளவு ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை வந்து நீங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல விஷயங்களை இறைவன் செய்திருக்கிறார் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் என்று நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பகவத் கீதை 2வது அத்தியாயம் 52வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன கூறுகிறார் என்றால், இப்படி வந்து ஒருவன் வந்து மனதால் வைராகிய நிலையை அடைந்து விட்ட பிறகு எப்படி இருப்பான்? எப்பொழுது உன்னுடைய புத்தி மோகம் என்ற சேற்றை முற்றிலுமாக கடந்து விடுகிறதோ அப்பொழுது நீ கேட்டது பற்றியும் கேட்கப்படுகிறவை பற்றியும் இவ்வுலக பரலோகங்களில் ஏற்படும் அனைத்து போகங்களிலிருந்தும் வைராகியத்தை அடைவாய் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை ஏற்பட்டு விட்ட பிறகு ஒரு மனிதன் வந்து என்ன நினைப்பான்? எனக்கு வந்து எவ்வளோதான் கொடுத்துருக்காரு கடவுள், இன்னும் நமக்கு வேணும் என்று வந்து இறைவனிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம்ல, கேட்கிறார் என்பா இல்லவா, அந்த கேட்பது என்ற ஒரு மனநிலையை அவர் வந்து விட்டு விடுவார். தனக்கு வந்து என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த கொடுக்கப்பட்டுள்ள அந்த வாழ்க்கையை வந்து அவர் மன நிறைவுடன் வாழ ஆரம்பித்து விடுவார். அந்த ஒரு மன நிறைவுடன் வாழும் வாழ்க்கையானது ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அதற்கு பிறகு இந்த உலகத்தில் மட்டுமல்ல, அது பர உலகம் இன்னும் மேலுலகங்களில் உள்ள ஆசை கூட ஒருவனுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்படாது. ஏனென்றால் அந்த மனம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம். மனதை வந்து நாம் வென்றுவிட்டால் எல்லாமே வந்து நமக்கு நல்ல முறையிலேயே நடக்கும். இறைவனை அடைவது என்பது மிகவும் எளிது என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறாங்க. இந்த பதிவை வந்து பெற்றோர்களும் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், குழந்தைகளும் பிள்ளைகளும் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் அல்லவா? உடனே இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன நினைப்பாங்க இப்போ? ஆஹா, பகவான் கிருஷ்ணரே சொல்லிட்டாரு, அம்மா அப்பாவுக்கு வந்து எதுவுமே உதவி செய்ய வேண்டியதில்லை, அம்மா அப்பாவை நம்ம பார்த்துக்க வேண்டியதில்லைன்னு கிருஷ்ணரே சொல்லிட்டாரு என்று வந்து நீங்கள் நினைக்கலாம். அது வந்து தவறு.
ஏனென்றால் திருக்குறளில் வந்து 70வது திருக்குறளுங்க. திருவள்ளுவர் என்ன கூறுகிறார் என்றால், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். அதாவது ஒரு மகன் வந்து தந்தைக்கும் செய்யக்கூடிய உதவியானது அந்த தந்தை வந்து என்ன நினைக்க வேண்டும் என்றால், என்ன தவம் செய்து இந்த பிள்ளையை நான் பெற்றேனோ என்று வந்து பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு மகன் வந்து தன்னுடைய தந்தைக்கு வந்து நல்ல உதவிகளை செய்து கடமையாற்ற வேண்டும் என்று வந்து திருக்குறளில் திருவள்ளுவர் கூறுகிறாருங்க. அதைத்தான் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்து கடைபிடிக்க வேண்டும் கண்டிப்பாக. இன்று வந்து பிள்ளைகளாக நீங்கள் இருந்தாலும் நாளை நீங்கள் பெற்றோர்களாக ஆகத்தான் போகிறீர்கள். அப்படி நீங்கள் பெற்றோர்களாக ஆகும் பொழுது இதே உபதேசம் உங்களுக்கும் தான் என்பதை நீங்கள் வந்து மறந்து விடாதீர்கள் குழந்தைகளே. ஆகவே வந்து எல்லோரும் வந்து காலம் வந்து ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? இன்றைக்கு வந்து இன்று என்பது நாளையாக மாறத்தான் போகிறது. அது வந்து கண்டிப்பாக நடக்கத்தான் போகிறது. ஆகவே வந்து இந்த யதார்த்தத்தை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு அனைவரும் வந்து அதை வந்து கடைபிடிக்க வேண்டும். இதை படித்தவுடன் கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு மனதில் ஒரு அமைதி ஏற்பட்டிருக்கும் என்பது வந்து கண்டிப்பாக அடியேன் வந்து நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் அடியேன் வந்து இன்றைக்கு வந்து உண்மையாகவே எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியும் மன அமைதியும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன்.